ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை திங்களில் நல்லதொரு திருப்பம் கிடைக்கும். உன் சாயப்பா சொல்வதை கேட்டு நிம்மதியாக கண்ணுறங்கு. ஆம் செல்லமே, நான் சொல்வதை சற்று கவனமாக கேள் என் செல்லமே. நீ வாலிபனாக இருந்தாலும் சரி, வயோதியராக இருந்தாலும் சரி, நீ வேலை தேடிக் கொண்டிருப்பவன் என்றாலும், சுயமாக வேலை தொடங்க எண்ணியிருந்தாலும், உனது நம்பிக்கையில் காரியத்தில் வெற்றி பெற ஒரே தாரக மந்திரம்தான் இருக்கிறது. அது என்ன தெரியுமா? அதன் பெயர்தான் முயற்சி. ஆனால் வெற்றிக்கு பல வழிகள் இருக்கின்றன. அவை என்னென்ன? ஒவ்வொன்றாக நான் சொல்லட்டுமா? எண்ணி துணிக கர்மம் என்று கூறியிருந்திருக்கிறார்கள் மூதாதையர்கள். சிந்திக்காதவன் முட்டாள், சிந்திக்க தெரிந்தவன் சிந்திக்காதவன் முட்டாள், சிந்திக்க தெரியாதவன் கோழை, சிந்திக்க மறுப்பவன் பிடிவாதக்காரன் என கூறுகிறார்கள். சிந்தனை செய்யாமல் தொடங்கும் எந்த காரியமும் வீண். புரிகிறதா? செயலில் குதிக்கும் முன் ஆழமாக சிந்திக்க வேண்டும். ஒன்றுக்கு பல முறை திரும்ப திரும்ப சிந்திக்க வேண்டும் என் செல்லமே. நேர்மறையாக நல்ல முடிவை எதிர்பார்த்து மட்டுமே செயல்படாமல் எதிர்பாராத திருப்பங்களை சந்திக்கவும், லாபம் போல நட்டத்தை சமாளிக்கவும் மனோதைரியத்தை வரவழைத்து கொண்டு திடமான முடிவெடுக்க வேண்டும். அதே போலத்தான் துணிந்தபின் விவேகம்தான் இரண்டாவது தேவை. இதை செய்யலாமா வேண்டாமா என்று முடிவெடுப்பதற்கு எவ்வளவு நேரம் வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் ஒரு செயலில் இறங்கிய பிறகு பின்வாங்கவோ திகைக்கவோ கூடவே கூடாது. அதை விட என்ன தெரியுமா? வேகத்தை விட விவேகம் முக்கியம். வேகத்தை விட விவேகம் மிக மிக முக்கியம் என் செல்லமே. சின்ன சின்ன முயற்சியாக முன்னோக்கியே அடியெடுத்து வைக்க வேண்டும். புதிய புதிய சிந்தனைகள் வெற்றியை தேடித்தரும். புதிய புதிய சிந்தனைகள் வெற்றியை சின்ன சின்ன முயற்சியாக முன்னோக்கியே அடியெடுத்து வைக்க வேண்டும். புதிய சிந்தனைகள் வெற்றியை தேடித்தரும். அது அடுத்த வழியாகும். எல்லா தொழில்களிலும் போட்டி இருக்கும் என் செல்லமே. அது பழைய பேப்பர், பலசரக்கு முதல் பங்கு சந்தை, தகவல் தொழில்நுட்பம் வரை எல்லாமே போட்டி தான் இந்த பிரபஞ்சத்தில். பரபரப்பாக இயக்கத்தில் நாமும் ஒரு பந்தய குதிரை என்று எண்ண வேண்டும்.
நமக்கு கடிவாளம் கட்டப்பட்டு இருந்தாலும் இலக்கு ஒன்றே ஒரு குறிதான். ஆனால் வழிகள் பல உண்டு. புதியதாக சிந்தித்து செயல்படுத்த வேண்டும். போட்டியாளருக்கு ஏற்ப வாடிக்கையாளருக்கு சலுகை அளிக்க வேண்டும். தரமான பொருட்களை எல்லோருக்கும் வழங்க வேண்டும் என் செல்லமே. காற்றடிக்கும் நேரத்தில் மாவு விற்கவும் கூடாது, ஊசி தேவைப்படும் இடத்தில் நூல் விற்கவும் கூடாது. காலம் தேவை இரண்டையும் கவனத்தில் கொண்டால் வெற்றி என்பது உன் கைகளில் தவழும். நாம் செய்யும் தவறுக்கு அனுபவம் என்று பெயரிடுகிறோம் என்பார்கள். அனுபவம்தான் நம்மை பக்குவப்படுத்தும். அவைதான் வாழ்வின் பொக்கிஷங்கள். அவ்வப்போது ஏற்படும் வெற்றி தோல்விகளை அசை போட்டு அனுபவ பாடங்களில் தேர்வு பெற்று வெற்றி பயணத்தில் வீடு நடைபோடு என் செல்லமே. பயத்தை கைவிடுவதே வெற்றி பாதைக்கு பலம் சேர்க்கும். தோல்வியைக் கண்டு பயம் கொள்ளக்கூடாது. தடங்கல்களை கண்டு தயங்கி நிற்கக்கூடாது. ஒரு மேடை கட்ட வேண்டும் என்றால் இரண்டு பள்ளங்களை கடந்தே ஆக வேண்டும். ஒரு மேட்டை கடக்க வேண்டும் என்றால் இரண்டு பள்ளங்களை கடந்தே ஆக வேண்டும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். அடுத்தது வெற்றியின் அடிப்படை பேச்சுக்களை. வாயுள்ள பிள்ளை பிழைக்கும் என்பார்கள். வாழ்க்கையின் தாரக மந்திரமே அதுதான். வியாபாரத்திலும் அது பெரும் சக்தி. உற்சாகமாக பேசினால் உலகத்தையே வளைத்து போட முடியும். பேச்சுடன் முகத்தில் புன்னகையும் ஏந்தியவர்களுக்கு வெற்றி மேல் வெற்றிதான். சாதனைக்கு எல்லை கிடையாது. சோதனை இல்லாமல் வெற்றியும் கிடையாது. எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் முயற்சியை இடையில் விட்டுவிடக்கூடாது. ஆம் செல்லமே, கிடைத்தது போதும் என்று சலிப்பு கொள்ளும் ஆளக்கூடவும் சலிப்பும் கொள்ளவும் அடையக்கூடாது. எடுத்த காரியத்தில் உறுதியாக இருக்க வேண்டும், அதை வென்று முடிக்கும் வரை. அப்பொழுதுதான் உன் வாழ்க்கை சீரும் சிறப்புமாக இருக்கும் என் செல்லமே. நான் ஒன்று சொல்லட்டுமா? ஆறுதலே கூற முடியாத சில கஷ்டங்களுக்கு நிச்சயமாக அழுகை ஒரு மருந்தாகத்தான் இருக்கும். நாளை என்பதை நமக்கு உறுதி இல்லை. அந்த நாளும் அது புரிவதில்லை. பணக்காரனா பல கவலைகளோட வாழ்கிறதை விட பைத்தியக்காரனா ஏதோ ஒரு நினைவோடு வாழ்ந்து விட்டு போகலாம். 2 வயது ஆவதற்குள் நாம் பேச கற்றுக்கொள்கிறோம். 2 வயது ஆவதற்குள் நாம் பேச கற்றுக்கொள்கிறோம். ஆனால் எத்தனை வயது ஆனாலும் எப்படி பேச வேண்டும் என்பதை நாம் கற்றுக்கொள்வதில்லை. அது ஒரு முக்கியமான பாடம் என் செல்லமே. பேசும் கலையும் ஒரு சித்திரம்தான். எந்த இடத்தில் எப்படி பேச வேண்டும், வார்த்தைகளை கொட்டிவிடக்கூடாது. பிறர் மனதை புண்படுத்தும் வகையில் உன்னுடைய வார்த்தைகள் இருக்கக்கூடாது.
உனக்கான வெற்றிக்காக நீ மற்றவர்கள் மனதை நோகும்படி எந்த வார்த்தையும் கொட்டி நீ அதில் வெற்றி அடைந்தால் அந்த வெற்றிக்கு மதிப்பே கிடையாது. நாம் சந்திக்கும் ஒவ்வொரு நபர்களும் வெவ்வேறு விதமான போராட்ட களத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நரகம் என்னவோ இந்த வாழ்க்கையை விட வலித்தது விட போவது இல்லை என்றே தோன்றுகிறது. நம்மில் பெரும்பாலானோர் சுய ஆர்வம் கொண்டு நீந்த கற்றுக்கொண்டதை விட இன்னொருவர் தள்ளிவிட்டதன் மூலம் நீந்த கற்றுக்கொண்டவர்களே அதிகம். ஆகவே வாழும் நாட்களில் சந்தோஷத்தையும் மன அமைதியும் தேடு. மனிதனுடைய வாழ்நாள் தேவைகள் ஒருபோதும் தீர்ந்துவிடப் போவதில்லை. இனி எதற்கும் ஏன் என கேள்வி கேட்காதே என்று சொன்னால் அதற்கும் ஏன் என்றுதான் கேட்பார்கள் இந்த உலகில். என் செல்லமே, அன்பை வெளிப்படுத்த தயக்கம் இருப்பது போலவே இந்த கோபத்தை வெளிப்படுத்தவும் இருந்துவிட்டால் எவ்வளவு நன்றாக இருந்துவிடும். அன்பை வெளிப்படுத்த தயக்கம் சில இடங்களில் இருப்பது போல நீ வெளிப்படுத்தும் கோபம் இருக்கிறதே, அதற்கும் ஒரு தயக்கம் இருந்துவிட்டால் எவ்வளவு நன்றாக இருக்கும். கோபமே மனிதனின் எதிரி. புரிகிறதா என் செல்லமே? கெட்ட உள்நோக்கத்துடன் கூறப்படும் உண்மை ஆயிரம் பொய்களை விட மோசமானது. வேலை இல்லாதவனின் பகலும் நோயாளியும் இரவும் மிக நீளமானவைதான். என் செல்லமே, வாழ்க்கை மிகச் சிறியது என்பதால் அன்பை அதிகமாகவும் கோபங்களை கஞ்சத்தனமாகவும் மன்னித்தல்களை விரைவாகவும் வெளிப்படுத்த கற்றுக்கொள். மனக்காயங்களுக்கான மருந்தை கண்டுபிடித்தால் அவன்தான் உலகின் பெரிய பணக்காரனாக ஆவான். எத்தனை காலம் கடந்தால் என்ன, சில நினைவுகளுக்கு நரை விழுவதே இல்லை. இழப்பதற்கு மட்டும் வருந்த வேண்டுமென்றால் வாழ்நாள் போதாது. ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் இழப்புகள் தான் ஏராளம். நான் சொன்னது சொல்லிவிட்டேன் என் செல்லமே, இது உனக்கான பதிவுதான். நான் சொல்வதை கேட்டு நிம்மதியாக கண் உறங்கு. நாளைய பொழுது உனக்கான பொழுதாகத்தான் முடியப் போகிறது. இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு, அருள் வாக்கு. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.